மரணத்திற்குப் பிறகு மனிதர்கள் காணும் ஏழு கதவுகள். மரணம் முடிவு அல்ல, ஒரு புதிய கதவின் தொடக்கம். ஆன்மாவின் பயணம் அப்போதுதான் ஆரம்பமாகிறது. மரணத்தின் கணத்தில் ஆத்மா உடலை விட்டு வெளியில் வருகிறது. முன்னால் பிரபஞ்ச வாசல். அது கடந்து செல்லும் முன் முழு வாழ்க்கை ஒரு சினிமா போல ஒளிர்கிறது. பிழைகள், நன்மைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில். இங்கிருந்து அது மெழுகுவர்த்தியின் ஒளியைப் போல ஒரு தெய்வீக ஒளி தோன்றும் பாதையில் செல்கிறது. அந்த ஒளி வழிநடத்துகிறதா, சோதிக்கிறதா? சிலர் அதை இறைவனின் அழைப்பு என உணர்கிறார்கள். இந்த ஒளியை கடந்து சென்றவுடன் மறந்த நினைவுகள் உயிர் பெறத் தொடங்குகின்றன. பழைய பாடல்கள், முதல் அழுகை, முதன் முதலில் பெற்றோரை பார்த்த தருணம் எல்லாம் மீண்டும் தெளிவாக தெரிகிறது. வாழ்க்கையின் மறந்த தருணங்கள் ஒன்று பின்னொன்றாக கண்முன்னே விரிகின்றன. இதிலிருந்து ஒரு தெய்வீக ஆற்றுக்கரையில் ஆன்மா நிற்கிறது. அந்த நீரில் நீராடும் போது பழைய பாவங்களும் சோகங்களும் கழுவி கிடக்கின்றன. இது மறுபிறவிக்கான அறிகுறியா? ஆன்மா இங்கே இருந்து புனித நீராட்டத்தை கடந்து ஒரு நீண்ட மண்டபத்திற்குள் செல்கிறது. முன்னால் யமராஜா, மனிதனின் வாழ்நாள் கணக்கு காட்டப்படுகிறது. இனி தீர்ப்பு, நன்மைக்கு வெகுமதி, தீமைக்கு தண்டனை. இங்குள்ள எல்லாம் முடிந்தவுடன் ஆன்மா ஒரு முக்கியமான கதவை அடைகிறது. மறுபிறவிக்கான தேர்வு. இது மறுபிறவி பெற வேண்டுமா அல்லது முக்தி அடைய வேண்டுமா? ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு தீர்வும் புதிய வாழ்க்கையின் தருணங்களாக மாறும். இறுதியாக ஆன்மா முன்னர் இறந்த உறவுகளை சந்திக்கும் வாய்ப்பு பெறுகிறது. அவர்கள் இருப்பதை உணரலாம், ஆனால் பேச முடியாது. அவர்களிடம் ஒரு வார்த்தை சொல்ல முடியாதது ஆன்மாவின் மிகப்பெரிய வேதனை. முடிவில் ஆன்மா ஒரு புதிய கதவை நோக்கி பயணிக்கிறது. அது மறுபிறவியா அல்லது இறுதி முக்தியா? யாரும் இதற்கான பதிலை உறுதியாக கூற முடியாது. ஆனால் நம்மில் அனைவரும் ஒரு நாள் இந்த கதவுகளை கடந்து செல்ல வேண்டிய நேரம் வரும்.